வணக்கம், இது நிஜக்கண். தற்போது நாட்டில் பேசுபொருளாக இருக்கிறது இந்த விபத்து சம்பவங்கள் பற்றிய விடயங்கள் தான். அந்த வரிசையில் கொத்மலை ரம்பொட கரண்டியல் பகுதியில் கடந்த 11ஆம் தேதி நடந்த பேருந்து விபத்தில் படுகாயமடைந்து கம்பளை ஆதார மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞர் ஒருவர் இன்றைய தினம், அதாவது இன்றைய தினம் 14ஆம் திகதி காலை உயிரிழந்திருக்கிறதா கொத்மலை போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இறந்தவர் திஸ்ஸமகராம பகுதியைச் சேர்ந்த 21 வயதுடையவர் என்றும் போலீசார் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பேருந்து விபத்தில் 23 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் கிட்டத்தட்ட 40 பேர் வரை நாவலப்பிட்டி, கம்பளை, நுவரெலியா ஆகிய இடங்களில் உள்ள அடிப்படை மருத்துவமனைகளிலும் பேராதனை மற்றும் கண்டியில் உள்ள போதனா மருத்துவமனைகளிலும் சிகிச்சை பெற்று வாரதாக கொத்மலை போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது நடைபெற்ற இந்த கோர விபத்து குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியாகி வர நிலையில அந்த பேருந்தில் பயணித்த மாணவி ஒருவரின் செயல்பாடு குறித்து அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. கம்பளை நுவரேலியா பிரதான வீதியில் இறம்பொட பள்ளத்தில் கவிழ்ந்த பேருந்தில் குழந்தையை காப்பாற்றி போராடிய தாய் இறுதியில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தமை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில குறித்த பேருந்தில் மற்றும் ஒரு 6 மாத குழந்தையை காப்பாற்றுவதற்காக போராடிய பல்கலைக்கழக மாணவியொருவரின் செயல் தற்போது அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. பல்கலைக்கழக மாணவியொருவர் பேருந்தில் சிக்கிய 6 மாத குழந்தையை மக்கள் மீட்க வரும் வரை தனது ஒற்றை கையால் தாங்கிய நிலையில் உயிருக்கு போராடியிருக்கின்றார். பதுளை ஹிந்தகொடவைச் சேர்ந்த நிசானி நாமல் ரத்நாயக்க என்ற பல்கலைக்கழகத்தில் 2ஆம் ஆண்டில் கல்வி கற்று வரும் மாணவியே இந்த செயலை செய்திருக்கின்றார். குறித்த அந்த மாணவி தனது 2ஆம் ஆண்டு தேர்வுக்காக பல்கலைக்கழகத்திற்கு திரும்புவதற்காக வீட்டை விட்டு வெளியேறிய போதே இந்த விபத்திற்கு முகம் கொடுத்துள்ளார் என்று அவரது தாயார் தெரிவித்திருக்கின்றார். அந்த கொடூரமான சம்பவம் தொடர்பில் நிஷானி தெரிவிக்கையில், நான் பேருந்தின் நடுவில் அமர்ந்திருந்தேன். திடீரென்று பேருந்து சாய்ந்து கவிழ்ந்து ஓடத் தொடங்கியது. சுமார் 2 சுற்றுகளுக்கு பிறகு நான் தூக்கி எறியப்பட்டேன். நான் இடையில் சிக்கிக் கொண்டேன். என் தலையில் காயம் ஏற்படும் என பயந்து என் தலையை கீழே திருப்பினேன். பேருந்து கவிழ்ந்து நின்ற பிறகு நான் எழுந்திருக்க முயற்சித்தேன். என்னால் கையை உயர்த்த முடியவில்லை. என் வலது கை ஆடுவது போல உணர்ந்தேன். நான் என் இடது கையின் உதவியுடன் ஒரு இடத்தை பிடித்து நின்றேன். அப்போது பேருந்தில் இருந்த ஒருவர் ஒரு சிறு குழந்தையை சுமந்து கொண்டு வந்தார். அந்த குழந்தைக்கு உரிமையாளர் இல்லை.
இந்த குழந்தையை பார்த்து கொள்ளுமாறு கூறினார். என்னால் கைகளை அசைக்க முடியவில்லை. நான் தரையில் அமர்ந்தேன். குழந்தையை தாங்கிய நபர் குழந்தையை என் மடியில் வைத்தார். நான் என் இடது கையால் குழந்தையை அணைத்துக் கொண்டேன். வெளிச்சம் படிப்படியாக வந்தது. குழந்தையை வலியால் அளவிடாமல் என் கைகளில் ஏந்தி கொண்டேன். நுவரெலியாவில் குளிராக இருந்தாலும் என் அரவணைப்பிற்காக அந்த குழந்தை என்னை அணைத்துக் கொண்டது. நான் சுமார் 45 நிமிடங்கள் அப்படியே ஒரு கையால் குழந்தையை தாங்கிக் கொண்டேன். ஒரு சந்தர்ப்பத்திலும் கீழே விடவில்லை. உள்ளூர்வாசிகள் வந்து எங்களை வீதிக்கு அழைத்துச் சென்றனர். குழந்தையும் நானும் கொத்மலை மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டோம். இந்த குழந்தையின் தாயை கண்டுபிடிக்குமாறு கூறினேன். அவர்கள் குழந்தையை எடுத்துக்கொண்டார்கள். பின்னர் நானும் இன்னும் சிலரும் ஆம்புலன்ஸ் மூலம் கம்பளை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டோம் என அந்த பல்கலைக்கழக மாணவி குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் இந்த குழந்தை அந்த மாணவியின் குழந்தை என நினைத்தனர். வலியால் துடித்துக் கொண்டிருந்த மாணவி குழந்தையின் உயிரை காப்பாற்றும் வரை போராடியுள்ளார் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த குழந்தை யாருடையதாக இருந்தாலும் அதனை காப்பாற்ற போராடிய அந்த போராட்டத்திற்கு பிரதமர் மாணவியை பாராட்டி இருக்கின்றார். இப்படி இந்த விபத்து குறித்து மேலும் பல தகவல்கள் இன்னும் வெளிவந்த வண்ணமே உள்ளன. அந்த வரிசையில மற்றொரு விபத்தாக மகியங்கனை அருகே இன்றைய தினம், அதாவது இன்றைய தினம் 14ஆம் தேதி அதிகாலை சொகுசு பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளான நிலையில அதிர்ஷ்டவசமாக பயணிகள் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அம்பாறை மகியங்கனை வீதியில் மகியங்கனையின் வேவத்த பகுதியில் குறித்த சொகுசு பேருந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இன்றைய தினம் 14ஆம் தேதி அதிகாலை 2:30 மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்தால் பேருந்தில் பயணித்த எவருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என மகியங்கனை போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மகியங்கனை போலீசார் முன்னெடுத்து வருகின்றார்கள். தொடர்ச்சியாக மாத்தறை எலியகந்த பிரதேசத்தில் நடந்த வாகன விபத்தில் ஆணும் இளம்பெண் ஒருவரும் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த விபத்து நேற்றைய தினம் இரவு 7 மணியளவில் நிகழ்ந்திருக்கின்றது. பேருந்து ஒன்றை முந்திச் செல்ல முயன்றபோது மோட்டார் சைக்கிள் வழுக்கி பேருந்தின் பின்புற சக்கரத்தின் கீழ் இருவரும் சிக்கியதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்தில் மாத்தறை தெலிஜவில பிரதேசத்தைச் சேர்ந்த 30 வயது ஆணும் மாத்தறை காசிவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த 22 வயது இளம் பெண்ணும் உயிரிழந்தனர். அது மட்டுமல்லாது தற்போது நுவரெலியாவிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி சென்ற தனியார் பேருந்தில் சக்கரம் கழன்று விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த 4 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். காயமடைந்தவர்கள் நுவரெலியா மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வலப்பனை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நுவரெலியா வலப்பனை பிரதான வீதியில் உள்ள மகா ஊவா வளைவு பகுதியில் நேற்று பிற்பகல் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. மட்டக்களப்பிலிருந்து நுவரெலியாவுக்கு சுற்றுலா சென்ற குழுவினரை ஏற்றிச் சென்ற பேருந்து மட்டக்களப்புக்கு மீண்டும் திரும்பிக் கொண்டிருந்த போது பேருந்தின் முன் இடது சக்கரம் கழன்று ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்திருக்கின்றது. பின்னர் பேருந்து சாலையின் இடதுபுறத்தில் உள்ள மலையில் மோதி நின்றிருக்கின்றது. பேருந்து விபத்துக்குள்ளான பகுதி செங்குத்தான மற்றும் வளைவுகள் நிறைந்த சாலையில் இருப்பதாகவும் கடந்த காலங்களில் அந்த இடத்தில் பல கடுமையான விபத்துக்கள் நடந்திருக்கிறதாகவும் உள்ளூர்வாசிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். இப்படி அடுத்தடுத்து விபத்துக்கள் நடந்து கொண்டிருக்கும் நிலையில இலங்கை நீண்ட தூர சேவை பேருந்துகளில் சிறப்பு ஆய்வுகளை மேற்கொள்ளுமாறு அனைத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் மூத்த போலீஸ் அதிகாரிக்கும் பதில் போலீஸ் மா அதிபர் உத்தரவிட்டிருக்கின்றார். நீண்ட தூர சேவை பேருந்துகளால் ஏற்படும் விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்து வர்றதால பேருந்துகளில் சிறப்பு சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்திருக்கின்றது. இரவு நேரங்களில் நீண்ட தூர சேவை பேருந்துகளில் சிறப்பு ஆய்வுகளை மேற்கொள்ளவும், குடிபோதையில் வாகனம் ஓட்டுதல், போதைப்பொருள் பாவனையில் வாகனம் ஓட்டுதல், கவனக்குறைவாகவும் ஆபத்தானதாகவும் வாகனத்தை ஓட்டுதல் போன்ற போக்குவரத்து குற்றங்கள் தொடர்பாக சட்டத்தை அமுல்படுத்தவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பதில் போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியிருக்கின்றார். அதற்கமைய வீதியில் செல்லும் வாகனங்கள் மற்றும் பேருந்துகளை சிறப்பு ஆய்வு செய்வதற்காக போலீஸ் பிரிவுகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பல பொருத்தமான இடங்களில் இரவில் அதிகாரிகள் குழுக்களை நிறுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வீதியில் பொறுப்பற்ற முறையில் வாகனம் ஓட்டும் பேருந்துகளை ஆய்வு செய்து சட்டத்தை அமல்படுத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய போலீஸ் மோட்டார் சைக்கிள் ரோந்து பிரிவுகளின் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கையில் கடந்த 3 நாட்களில் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் 30 பேர் வரையில் உயிரிழந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒன்றாகவே இருக்கின்றது. அந்த வரிசையில் இந்த விபத்து சம்பவங்கள் நாட்டையும் நாட்டு மக்களையும் சேர்த்து உலுப்பிக் கொண்டே இருக்கின்றது. ஆகவே இன்னும் என்ன எல்லாம் நடக்க காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.